ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா Padma Fashion ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா செட்டு குர்த்திஸ் தாங்க. பேண்ட், ஷால், டாப் இந்த மாதிரி 3 பீஸ் செட் ஆஃப் குர்த்திஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுவே பாத்தீங்கன்னா ஒரு செம்ம சூப்பரான ஒரு ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எக்ஸ்எல் சைஸஸ் வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் தாங்க. சீக்கிரமாக வீடியோக்குள்ள இருப்போம். நான் இப்போ வியர் பண்ணிருக்கிற சேம் ட்ரெஸ்லயே பாத்தீங்கன்னா இந்த கலர் தாங்க. ரொம்ப எலிகண்டா இருக்கும், ஒரு நல்ல நீட்டா இருக்கும். காட்டன் குர்த்தியில் அவைலபிளா இருக்கு. த்ரெட் டிசைன்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா 2 கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிளாக் வித் ஆஷ் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. சைட் கட் வித் லைனிங்கோட ரொம்ப ஸ்டைலான ஒரு குர்த்தி ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன டீடைல்ஸ்னாலும் ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா 5 corner to town hall road, so மெயின்ல தான் இருக்கு. கதர் பவுனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு டைமிங் ஆகட்டும் இல்ல உங்களோட சேலரி ஆகட்டும் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க. ரொம்ப சூப்பர்வான டிசைன், இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ் ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். செம்ம கிராண்டான ட்ரெஸ் வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. எஸ் டு எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடும். இந்த மாதிரி செம்ம சூப்பர்வான டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. செட் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறீங்க. இது எல்லாமே ஜஸ்ட் 699க்கு நம்ம இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க எந்த குர்த்திஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். பேண்ட்டு, ஷாலு, டாப் இந்த மாதிரி செட் ஆஃப் குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா 3 செட் ஆஃப் குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன், ரொம்பவே எலிகண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த மாதிரி செம்ம சூப்பரான ஒயின் கலர் காம்பினேஷன்ஸ்லுமே அவைலபிளா இருக்கு. வித் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஷாலுமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ எஸ் டு எல் சைஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. இது பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க சைஸஸ் பாக்குறீங்க. ஸோ ஷாலு இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 699 தான். அந்த மாதிரி உங்களுக்கு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரைஸ் பாயிண்ட்ல அவைலபிளா இருக்கு. ரொம்பவே எலிகண்டான டிசைன். இதுல பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தாங்க. ரொம்ப ஸ்டைலிஷான கலர்ஸ். இதுலயே பாத்தீங்கன்னா நீங்க ஒயின் கலர் பாத்தீங்கன்னா அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ காலேஜ் யூஸ்க்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கு எல்லாமே பாத்தீங்கன்னா செம்மையா ஆப்ட் ஆகும். ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலர் பேட்டர்ன்லயுமே அவைலபிளா இருக்கு. வித் ஷாலு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேண்ட். ஸோ பேண்ட்ல எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ல தான் கொடுத்துருப்பாங்க.
S to L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாருங்க, செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன்ஸ், எக்கச்சக்க டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மல்டி கலர் காம்பினேஷன்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஷாலுமே அவைலபிளாக இருக்கு. வித் பேண்ட்டோட, ஸ்ட்ரைப்ஸோட பேண்ட்டோட ஜஸ்ட் 699 தான். இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ், இவ்வளோ யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஷேட்ஸ் ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு செம்ம ஸ்டைலிஷான கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. நல்லா பிங்க் கலர் ஷேட் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த டாப்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, செம்ம சூப்பரான டிசைன். இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D print ஷாலோட அவைலபிளா இருக்கு. வித் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். எக்கச்சக்க கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. இந்த பேண்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு செம்ம கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும் வியர் பண்றதுக்கு. வித் பார்த்தீங்கன்னா 3D பிரிண்ட்ல ஷாலுமே அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. வித் ஷாலு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பேண்ட்டோடய ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான். செம்ம ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699. இந்த மாதிரி ஆஃபர், அதுவும் செட்டு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 699க்கு சான்ஸே இல்லை. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாகவே அப்டேட் ஆகும்.